சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் என்னுடைய முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து தமிழ் செல்விக்காக நியாயம் கேட்கறதுனால, தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் தமிழ் செல்விக்கு என்னால் செய்ய முடியும். நான் சம்பாதிச்ச சொத்துலேருந்து பாதியை இந்த வீட்டோட வாரிசுக்கும் தமிழுக்கும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இல்லாமல், சேதுவோட வாழ்க்கையில் இல்லாமல் சேதுவை பிரிஞ்சு போயிடணும். இப்படி கல்யாணத்தை நிப்பாட்ட பிரச்சனை செய்யாமல் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்தீங்கன்னா சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சா தாமரைக்கும் சேதுவுக்கும் என்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்ல. அதனால தான் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். செல்லப்பாண்டி, இதுக்கு மேலேயும் யோசிக்காம சீக்கிரமா ஒரு நல்ல முடிவை சொல்லிட்டு இந்த சொத்து மேலே உனக்கு ஆசை இருந்தா, உன் பொண்ணு இந்த சொத்து மூலமா நல்லா வாழும் நீ நினைச்சனா இந்த சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு தமிழ் செல்வியை கூட்டிட்டு இப்பவே இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இப்படி ராஜாங்கம் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க சேது தமிழ் செல்வியை பிரிக்க இப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு எதிர்பார்க்காத அங்கே இருந்த எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மோகனா ஒரு பக்கம் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் செல்வி அழுதுகிட்டே, வேண்டாம் மாமா, நான் சேதுவை விட்டு பிரியணும்னு என்னைக்கும் நினச்சதே இல்லை. ஆனாலும் உங்கள் மருமகனா நான் தான்ற உரிமையில உங்ககிட்ட நியாயம் கேட்டு வந்தேன். ஆனால் எல்லாரும் முன்னாடியும் இப்படி ஒரு முடிவை நீங்கள் சொல்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே செல்லப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க. அப்பா வேண்டாம்ப்பா, நம்ம போயிடலாம். நீங்கள் எனக்குன்னு நியாயம் கேட்டு வந்தால் ஒரு நல்ல முடிவு கிடைக்காதுன்னு தான் இங்கே நீங்கள் வர வேண்டான்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்களா மாமா எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்ல செல்லப்பாண்டி சொல்கிறாங்க. தமிழ்செல்வி, யார் சந்தேகப்பட்டாலும் என் மாப்பிள்ளை சேது கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாருமா. இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன். சொத்தெல்லாம் கொடுத்தா என் பொண்ணோட வாழ்க்கை திரும்பி வந்துருமா என்ன? நாங்கள் காசு பணம் இல்லாதவங்க தான். அதுக்குன்னு நீங்கள் தர சொத்தை பார்த்த உடனே என் பொண்ணுக்கு வாழ்க்கை இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அமைதியாக போயிடுவேன்னு பார்த்தீங்களா ஐயா? என் பொண்ணு தமிழ் செல்வியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக நியாயம் கேட்டு வந்தேனே தவிர்த்து உங்கள் சொத்தை நீங்கள் இப்படி தருவீங்க, அந்த சொத்து மூலமாக நாங்கள் ரொம்ப ஆடம்பரமாக வாழலாம், என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்லாம் நான் என்றைக்கும் நினைக்கவே இல்லை. அவளோட வாழ்க்கைனா அது சேது தம்பி கூட வாழ்கிறது தான். அந்த வாழ்க்கையை உங்களால் திருப்பி தர முடியலன்னா எங்களுக்கு எதுக்கு இந்த சொத்து, இந்த பணம்? எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். என் பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியலன்னு இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்டால் நீங்கள் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு சொல்லி எங்களை நீங்கள் அவமானப்படுத்த இந்த சொத்தெல்லாம் தரீங்க. நீங்கள் பெரிய ஆளுங்க தான், அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லா முடிவுக்கும் நாங்களும் தலையாட்டிக்கிட்டு அமைதியாக இருக்க முடியாதே. சேது தம்பி அமைதியாக இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். தாம் இங்கே தமிழ் செல்வி படிக்கும்போது கல்யாண ஏற்பாடு செஞ்சீங்க, அதெல்லாம் நாங்கள் அமைதியாகவே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு தானே இருந்தோம். ஆனால் இப்போ என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீங்கள் என்னங்க முடிவெடுக்கிறது என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி?
இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா நடக்கக்கூடாது தான். என் பொண்ணு தமிழ்செல்வி தான் இந்த வீட்டோட மருமகளாக இருப்பா. இதெல்லாம் மீறி நீங்கள் முடிவெடுத்த மாதிரியே இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிங்கன்னா எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி தமிழ்செல்வியும் நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதையும் நீங்கள் பார்க்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணே அதான் சொத்தெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டானே அந்த செல்லப்பாண்டி, அப்புறம் எதுக்கு நான் அவன் இங்கே வந்து நின்றுட்டுருக்கான்? அவனால் முடிஞ்சதை பார்க்க சொல்லுங்க. உங்கள் பேச்சை மீறி நீங்கள் எடுத்த முடிவை மீறி இந்த பேச்சு பேசுகிறானே இத்தனை பேர் முன்னாடி, இந்த செல்லப்பாண்டியாலவும் இந்த தமிழ் செல்வியாலையும் நீங்கள் ஆறு மாதம் அங்கே உள்ளே இருந்துட்டு வந்தீங்க. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எம்பிட்டு அவமானப்பட்டாங்க. இப்போ மறுபடியும் சேதுவை வச்சு இன்னொரு பிரச்சனையை செய்யலான்னு பார்க்குறாங்க போல, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு. இந்த செல்லப்பாண்டி மட்டும் இல்லை, தமிழ் செல்வி சொன்னாலும் நீ உன் மனசை மாற்றிக்காத. தாமரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை உன்னால் மட்டும்தான் அமைச்சு கொடுக்க முடியும். சேது செஞ்ச தப்பால் இவங்க முன்னாடி நீ மட்டும் இல்லைன்னு நானும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த கல்யாணத்தை செல்லப்பாண்டி முன்னாடியும் தமிழ் செல்வி முன்னாடியும் நீ நடத்தி காமிக்கணும்னே அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜாங்கம் செல்லப்பாண்டி மேலே உள்ள கோவத்தில் மறுபடியும் மறுபடியும் இந்த தமிழ் செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, நான் எடுத்த முடிவில் மாற்றம் இல்லைன்னு சொல்லியும் இந்த செல்லப்பாண்டி இந்த பேச்சு பேசுகிறானா, இந்த கல்யாணத்தை எல்லாரும் முன்னாடியும் ஆடம்பரமாகவே என்னால் நடத்த முடியும்னு சொல்லி ராஜாங்கம் சொல்கிறாரு. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த தமிழ் செல்வியை நான் ஒன்றும் அப்படியே விடலையே. இந்த கல்யாணம் நடக்கணும்னா தமிழ் செல்வி தனியாக போனாலும் பரவாயில்ல, சேதுவை விட்டு பிரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சேர வேண்டிய இந்த பணம் சொத்துன்னு எல்லாத்தையும் தர தயாராக இருக்கும்போது செல்லப்பாண்டியால் எனக்கு இன்னும் பிரச்சனை வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் செல்லப்பாண்டி என்ன வேணாலும் செய்யட்டும், தாமரை சேதுவோட கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க தான் போகிறேன், அவங்களால முடிஞ்சது செய்யட்டும் அப்படின்னு ராஜாங்க அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்துட்டு இருக்க தாமரைக்கும் சாவித்திரிக்கும் அவ்வளோ சந்தோஷம். இந்த தமிழ் செல்வியும் செல்லப்பாண்டியும் மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. என் அண்ணன் எடுத்த முடிவை இவங்களால மாத்திர முடியுமா என்ன? இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது. அப்புறம் இந்த தமிழ் செல்வியை வெளுத்து வாங்கி நானே வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன். அப்போ இந்த செல்லப்பாண்டி என்ன செய்யறான்னு பார்க்க தானே போறேன் அப்படின்னு ரொம்ப கோவமா சாவித்திரி செல்லப்பாண்டியை பார்த்து முறைக்க இங்க செல்லப்பாண்டி சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ இந்த நிலைமையில இருக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன் எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு. அது என்ன ராஜாங்கம் எடுத்த முடிவுக்கு நாங்கெல்லாம் வந்து ஒத்துக்கணுமா? அவசியமே இல்லை. என் பொண்ணோட வாழ்க்கைக்காகவும் என் பொண்ணு சந்தோஷமா செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழவும் நானும் என்ன வேணாலும் செய்வேன். சீக்கிரமாகவே உங்கள் சந்தோஷத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அங்கே தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வெளியில் வராரு. எங்கள் அப்பத்தா சேதுவை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. என் பேரன் சேது எம்பிட்டு சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டேன். இங்கே தமிழ் செல்வி தான் இந்த வீட்டோட மருமகன், இவங்க ரெண்டு பேரையும் சீக்கிரமாக ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சேனே. ஆனால் இந்த சேதுவோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது? இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தாதான் நல்லது. தமிழ் செல்வி மட்டும்தான் இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. சேதுக்கு என்ன செய்யனே தெரியல. கேக்கை வேற கொடுத்துருக்கோம், அதில் என்ன கலந்துருக்குன்னு மட்டும் உண்மை வெளியில் வந்தால் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம். ஆனால் அந்த அதை பற்றி சொல்கிறதுக்கும் ஒரு நாள் ஆகும் போலையே, என்ன செய்யன்னு தெரியல. அப்பா வேற உடனே கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காரு. எனக்கு இந்த தாமரையை பார்க்கும் போதெல்லாம் கோவம் வருது. ஏதோ திட்டம் போட்டு தான் என்னை இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டா. இப்போ என்னால் என் அப்பாவும் இங்கே வந்து பேசுகிறவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாரே அப்படின்னு கண்கலங்கி சேது யோசிக்கிறாரு. வசந்தியை பார்க்கறதுக்காக தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போகிறாரு இங்கே செல்லப்பாண்டி. வசந்தி தமிழ் செல்வியை பார்த்த உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன தமிழ், உன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையா, இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை பார்த்த தமிழ் செல்வியும், எனக்கு நல்லா தெரியுமா, யார் வந்து சேது மாமா மேலே சந்தேகப்பட்டாலும் நம்பாமல் இருந்தாலும் சேது மாமா மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது, அவர் கண்டிப்பாக தப்பு செஞ்சுருக்க மாட்டார். ஆனால் தப்பு செஞ்சதா சொல்லி இந்த கல்யாண ஏற்பாடை செய்ய திட்டம் போட்டிருக்காங்க இந்த தாமரையும் சாவித்திரியும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியல, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டவோனும் தெரியல. அதான் அப்பா கிட்ட சொன்னேன். ஆனால் அப்பா பேச்சும் அங்கே அப்பா பேச்சையும் அங்கே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ராஜாங்க மாமா எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லி தமிழ் செல்வி ரொம்ப அழுகுறாங்க. அந்த பணம் சொத்தெல்லாம் கொடுத்து என்னையும் சேது மாமாவையும் பிரிக்க நினைக்கிறாரு ராஜாங்கம் அப்படின்னு சொல்லி அழும்போது செல்லப்பாண்டி கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் படிக்கும்போது நான் படிக்கிறேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு. உங்களால் இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்தை நான் ஏமாத்திட்டுருக்கேன், அந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கிறதா போய் சொல்லி ஏமாத்திட்டுருக்கேன். இதில் இந்த பிரச்சனை வேற வந்திருக்கு, நான் என்ன செய்ய போகிறேனே தெரியலையே. இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா அப்புறம் நான் நான் இருக்கவே மாட்டேன், உங்கள் பொண்ணு தமிழ் செல்வியை உங்களால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அழுகும்போது இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறாரு, நீ ஏமா இப்படி ஒரு முடிவெடுக்கணும், இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது நான் தான். நீ படிக்கலனாலும் பெரிய வீட்டில் போய் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சேன். சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழ்வ, அதை பார்த்தாவது சந்தோஷப்படலாமே நினச்சேன். ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களே உனக்கு இவ்வளோ பிரச்சனை செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அந்த ஈஸ்வரியா இருக்கட்டும், தாமரை, சாவித்ரின்னு மூணு பேருமே அந்த வீட்டில் தேவையில்லாத வேலையை செய்கிறாங்க. ஆனால் அவங்கள போய் ராஜாங்கம் நம்புறாரே அப்படின்னு சொல்லி யோசிச்ச இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, ஏன் தமிழ் செல்வி, நமக்கு வேற வழியே கிடையாது. இதை பற்றி நம்ம போலீஸ்கிட்ட போய் சொல்லணும், உன் நிலமையை புரிய வைக்கணும். அங்கே போலீஸை கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக அந்த தாமரை மேலே தான் தப்பு இருக்குன்னு உண்மையை நிரூபிக்கணும். நமக்குன்னு இங்கே வந்து நியாயம் கிடைக்கணும்னா நம்ம போலீஸ்கிட்ட போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே தமிழ் செல்வியும், அப்பா ஏற்கனவே நம்மளால தான் அந்த குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிது அப்படின்னு இப்போ வரைக்கும் என்னை மருமகளாக ஏற்றுக்காம வெளியில் செட்டில் தங்க வச்சுருக்காங்க. மறுபடியும் போலீஸை கூட்டிகிட்டு போனால் வேற ஏதாவது முடிவெடுத்துருவாங்கப்பா, என்னை கண்டிப்பாக சேது கூட வாழ விட மாட்டாங்க.
அதனால தான் நானே இவ்வளோ பொறுமையாக இருக்கேன். இல்லைனா என்னைக்கு சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம்னு அங்கே பேசுனாங்களோ அன்னைக்கே நான் போலீஸை போலீஸ்கிட்ட உதவி கேட்டிருக்க மாட்டேனா அப்படின்னு தமிழ்செல்வி சொல்கிறாங்க. உடனே செல்லப்பாண்டி, நமக்குன்னு உதவி செய்ய இப்போ யாரும் இல்லை, அவங்களோ பெரிய வீட்டில் உள்ளவங்க, அதனால் அவங்க சொல்கிற பேச்சை மட்டும்தான் எல்லாரும் கேட்பாங்க. நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு இப்போ போலீஸ் மட்டும்தான் இருக்காங்க. நாம் இந்த முடிவை எடுத்தால் மட்டும்தான் நீ சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும். உனக்கு உன் வாழ்க்கை வேணும்னா நாம் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்கிறாரு. உடனே வசந்தியும், ஆமாம் தமிழ் செல்வி, இந்த விஷயத்தில் உங்கள் அப்பா சொல் பேச்சை கேளு, அப்போ தான் நீ அந்த வீட்டில் போய் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். இந்த கல்யாணமும் நடக்காது. சேது தாமரையோட கல்யாணம் நடந்தால் அந்த வீட்டில் உனக்கு எந்த உரிமையும் இல்லாமல் ஆயிரும். உன்னை அந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க மற்ற அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே. அதனால் நாங்கள் சொல்கிறத கேளு, வா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியை அங்கே போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும். தமிழ் செல்வி அழுதுகிட்டே வரதை பார்த்த போலீஸ் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் பெரிய வீட்டில் உள்ள மருமக தானே, சேதுவோட மனைவி தானே, நீங்கள் என்ன அழுதுகிட்டே வரீங்க, ஏதாவது பிரச்சனையா? அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் ராஜாங்கம் ஐயா கிட்ட சொல்லியிருக்கலாமே, அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்க உடனே செல்லப்பாண்டியும், ஆமாம் பெரிய வீட்டு மருமக தான் என் பொண்ணு, ஆனால் இப்போ அவள் வாழ்க்கையே இல்லைன்ற நிலமை வந்துருச்சு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி இருக்கும்போதே சேதுவுக்கு அந்த வீட்டில் உள்ள தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. என் மாப்பிள்ளை சேது மேலே தப்பு இருக்குன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. ஆனால் நானும் இங்கே தமிழ் செல்வியும் அப்படி எந்த தப்பும் நடக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறோம். அதை யாரும் கேட்கவும் மாட்டிக்கிறாங்க, விசாரிக்கவும் மாட்டிக்கிறாங்க, நம்பவும் மாட்டிக்கிறாங்க. எங்களுக்கு உதவி செய்ய வேறு யாருமே இல்லை. சொந்தக்காரங்க எல்லாருமே இங்கே எங்களுக்கு உதவி செய்ய வந்தாலும் ராஜாங்கத்தை பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க. அதனால் நான் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் தான் வரணும், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும், சேது மாப்பிள்ளை மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டினாதான் தமிழ் செல்வி சந்தோஷமாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும், எங்களுக்காக உதவி செய்ய வருவீங்களா அப்படின்னு அழுகிறாரு செல்லப்பாண்டி. உடனே போலீஸும் செல்லப்பாண்டி கிட்ட, படிக்க வேண்டிய வயசில் உங்கள் பொண்ணை நல்லா படிக்க வைக்காம தேவையில்லாமல் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க, இப்போ பாருங்கள் உங்கள் பொண்ணோட நிலமை என்னன்னு. பெரிய வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா பொண்ணு நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ உங்கள் பொண்ணோட வாழ்க்கையோ வாழ்க்கையை நினச்சி அழுதுட்டு நிற்கிறீங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல, ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன், ஆனாலும் என் பொண்ணு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு உங்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத இங்கே தமிழ்செல்வி கிட்ட ரொம்பவே தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க போலீஸ். உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, என்னதான் நானும் என் வீட்டுக்காரரும் பிரிஞ்சு இருந்தாலும் நான் கார் செட்டில் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒத்துமையாக வாழணுன்ற ஆசையில் இருக்கோம். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம நாங்கள் வந்து நல்லா தான் இருக்கோம். ஆனால் கண்டிப்பாக என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண என் வீட்டுக்காரர் சேது இந்த தப்பை செஞ்சுருக்கவே மாட்டார். இந்த தாமரையும் சாவித்திரியும் பொய் சொல்லி இந்த கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க.
உண்மையை நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க தமிழ்ச்செல்வி. உடனே போலீஸும் கண்டிப்பாக சேது தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நீங்கள் நம்புறீங்க, ஆனால் பெரிய தப்பு நடந்திருக்கு, அதனால தனக்கு சேதுவால வாழ்க்கை கிடைச்சே ஆகணும்னு அந்த தாமரையும் சாவித்திரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பேசாம உண்மையாவே தாமரை சொல்கிற மாதிரி தப்பு நடந்திருக்கான்றதை கண்டுபிடிச்சிட்டோன்னா யார் பக்கம் உண்மை இருக்குது அப்படின்றதும் வெளியில் வந்துடும், அதுக்கு நம்ம எல்லா ஏற்பாடையும் செய்வோம் அப்படின்னு சொல்ல உடனே செல்லப்பாண்டியும் ஆமாங்கய்யா அதையே தான் நானும் சொல்கிறேன், உங்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும், என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்யுங்க, வேணும்னா டாக்டர் கிட்ட கூட கூட்டிகிட்டு போங்க, எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு சொல்ல இதுவும் சரியான ஒரு விஷயந்தான். நம்ம டாக்டர் மூலமாக தான் என்ன நடந்திருக்குன்ற அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கவும் முடியும், யார் பக்கம் நியாயம் இருக்குன்றதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதை இப்படியே சும்மா விட்டுறக்கூடாது. இப்பயாவது வந்தீங்களே, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்திருந்தா எங்களால் ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து எங்ககிட்ட இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததே ரொம்ப நல்ல விஷயந்தான். தமிழ் செல்வி நீ கவலைப்படாதம்மா, உனக்கு துணையாக நாங்கள் இருப்போம். உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீ நல்லா படித்து இங்கே வந்து பன்னெண்டாப்புல வேற முதல் மாணவியாக வந்திருக்க, உனக்கு டாக்டர் படிக்கணுன்ற ஆசை இருக்குன்னு வேற நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். நீ கண்டிப்பாக டாக்டர் ஆகணுன்ற ஆசை எனக்கு இருக்குது, அதே மாதிரி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக உனக்கு நான் எல்லா உதவியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போலீஸும் தமிழ் செல்விக்காக உதவி செய்ய ஒத்துக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலை ராஜாங்க மாமா என் பாதி சொத்தை தரேன்னு சொன்ன உடனே செல்லப்பாண்டி பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு அதை ஒத்துப்பானோ அந்த சொத்தெல்லாம் வாங்கிப்பானோன்னு நினச்சேன். ஆனால் செல்லப்பாண்டிக்கு பணத்து மேலே ஆசை இல்லாமல் தான் பொண்ணு வாழ்க்கை நல்லா அமைஞ்சா போதும்னு சொல்லி இப்படி தமிழ் செல்விக்கு வாழ்க்கை தான் முக்கியம், இந்த சொத்து வேண்டான்னு பேசிட்டு போனதால் கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏற்கனவே சாவித்ரி தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த சொத்து எல்லாமே அவளுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அதுவே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போகணுன்றதுக்காக தான் சாவித்திரிக்கு நான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிடைக்கக்கூடிய சொத்தும் எல்லாம் அந்த த தமிழ் செல்விக்கு போயிடுச்சுன்னா அதனால தான் ஏதாவது செஞ்சு ஆகணும், நம்ம சொத்து எல்லாம் நம்ம போஸுக்கும் நமக்கும் மட்டும்தான் வரணும் அப்படின்ற மாதிரி இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிறாங்க. ரூமில் இருக்க சாவித்திரி சொல்கிறாங்க, பாத்தியா செல்லப்பாண்டி வந்து சொன்னாலும் இந்த தமிழ் செல்வி அழுது சொன்னாலும் இங்கே நம்ம அண்ணன் மட்டும் என்றைக்கும் மனசு மாற மாட்டார். ராஜாங்கம் அண்ணன் சொன்ன மாதிரி உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது, நீ சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ தான் போகிற, நாம் திட்டம் போட்ட மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி ச செல்லப்பாண்டி வந்த உடனே இங்கே அண்ணன் என்னவோ முடிவை மாற்றிப்பாரோன்னு நினச்சேன். ஆனால் நாம் சொன்னது மட்டும்தான் நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இரு. தமிழ் செல்வி சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் போக போகிறா, சேதுவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சந்தோஷமாக இருக்கிறாங்க தாமரையும் சாவித்திரியும். இன்னொரு பக்கம் சேது கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, மாமா எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது, சீக்கிரமாகவே போயிட்டு அந்த கேக்கெல்லாம் பார்த்து அதில் என்ன கலந்துருக்குன்ற உண்மை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு கேட்டுட்டு வாங்க.
இல்லைனா இவங்க எங்கள் அப்பா இருக்கிற கோவத்தில் இன்றைக்கே யாருக்கும் தெரியாமல் கல்யாணத்தை செஞ்சாலும் செஞ்சிருவாரு. அப்பாவோட பேச்சை மீறி என்னாலையும் எதுவும் செய்ய முடியல. ஆனால் தமிழ் செல்வியை மறந்துட்டு என்னால் தாமரையை மனைவியாக ஏற்றுக்கவும் முடியாது. இந்த கல்யாணத்தில் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை. இதை பற்றி அப்பா கிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருன்றதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாகவே இருக்கேன். ஆனால் தாமரை மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் தாமரையை மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தை சாவித்திரியவும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே கருப்புக்கிட்ட சேது பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் இங்கே செல்லப்பாண்டி, தமிழ்செல்வி, வசந்தின்னு எல்லாருமே போலீஸை கூட்டிகிட்டு ராஜாங்கத்தோட வீட்டு வாசலில் வந்து நிற்க, இங்கே போலீஸும் உள்ளே போயிட்டு ஐயா ராஜாங்கம் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நியாயம் கேட்டு வந்த செல்லப்பாண்டி தான் மகளோட வாழ்க்கைக்காக கொடுத்த கம்ப்ளைண்ட்காக இங்கே வந்து சேது தாமரையை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம், அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்ல அங்கே எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து நிற்க போலீஸ் வந்ததை பார்த்த உடனே தாமரை திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும் யாரையும் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் எதுக்காக வந்து விசாரிக்கணும்? இங்கே சேது மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக செல்லப்பாண்டி வேணும்னே உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கான். அதெல்லாம் என்றைக்கும் நடக்கவே நடக்காது. யார் சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நான் முடிவெடுத்த மாதிரியே சேது தாமரையோட கல்யாணத்தை நான் தான் நடத்தி வைக்க போகிறேன். இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க அர ராஜாங்கம். உடனே போலீஸும் நீங்கள் முடிவெடுத்தாலும் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால விசாரித்து எந்த பக்கம் உண்மை இருக்குன்று கண்டுபிடிக்கக்கூடிய நிலமையில நாங்கள் இருக்கோம். அதனால் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணுமே தவிர்த்து எங்கள் வேலையை நீங்கள் தடுக்கக்கூடாது. நாங்கள் கண்டிப்பாக விசாரிக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல அங்கே சேது வந்துடுறாரு. என்ன கேள்வினாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உண்மையை மட்டும்தான் சொல்வேன். தாமரை இங்கே வா அப்படின்னு சொல்கிறாரு சேது. உடனே அங்கே வந்த போலீஸும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் இவங்க ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம். என்ன ஏதுன்னு அங்கே நல்லபடியாக அவங்க பார்த்ததுக்கப்புறமா என்ன உண்மையாகவே இங்கே தப்பு நடந்திருக்கா இல்லையா, யார் மேலே தப்பு இருக்குது, பொய் சொன்னது யார் அப்படின்ற உண்மை ஆதாரத்தோட வெளியில் வரும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கமும் விசாரிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு முடிவெடுத்தா தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்னாகிறது? பணம் தான் முக்கியம், சொத்து தான் முக்கியம்னு நினச்சிருந்தா தமிழ்செல்வி சொத்து மட்டும் போதும், நான் சேதுவை பிரியிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவங்க உண்மையாகவே சேது மேலே பாசம் வச்சுருக்காங்க, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக சேதுவோட ரூமுக்கு தனியாக கேக் எடுத்துகிட்டு போனீங்க? அவரோட பிறந்தநாளை கொண்டாட அவர் மனைவியே அங்கே இல்லாதப்ப நீங்கள் எதுக்காக போகணும்? இதெல்லாம் நீங்களும் உங்கள் அம்மாவும் திட்டம் போட்டு தான் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மாமாவோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு யாரும் இல்லை, தனியாக இருக்காரே அப்படின்னு நினச்சி நான் தான் கேக்கெல்லாம் வாங்கிட்டு போனேன். ஆனால் மாமா இப்படியெல்லாம் நடந்துப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் செஞ்ச இந்த வேலையால் தான் இந்த கல்யாண ஏற்பாடையே செஞ்சிட்ருக்காங்க ராஜாங்க மாமா அப்படின்னு. இங்கே தாமரை, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, என்னை நீங்கள் கண்டிப்பாக நம்பணும், அப்போ தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் சேது சொல்கிறாங்க, நான் அந்த கேக்கை சாப்பிட்டேன், சாப்பிட்டதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னே தெரியல. காலையில் முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு. கண்டிப்பாக நான் தப்பு செய்ய வாய்ப்பே இல்லை. இத்தனை நாள் நான் அமைதியாக இருந்ததே தப்புன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கும் தாமரைக்கும் எந்த விதத்துலையும் ஒத்து போகாது. அப்படி இருக்கும்போது நான் இப்படி யாரையும் தப்பாக பார்த்தது கூட இல்லை, இந்த தப்பு நடந்திருக்க வாய்ப்பும் இல்லை. வேணும்னா என்னையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, என்ன ஏதுன்ற உண்மை கண்டிப்பாக வெளியில் வரணும். ஏன்னா நான் வந்து இன்னமும் தா தமிழ்செல்வியை மட்டும்தான் நினச்சிட்ருக்கேன், அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். என் மனைவினா தமிழ்செல்வி மட்டும்தான், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு இங்கே சேதுவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ராஜாங்கத்துக்கு ஒன்றுமே புரியல. கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னால் இப்படி இந்த செல்லப்பாண்டியும் தமிழ் செல்வியும் போலீஸை கூட்டிகிட்டு வந்து என்னென்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் போலீஸ் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் பையனே சொல்கிறாரு இப்படிப்பட்ட தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு. நீங்கள் ஆனால் உங்கள் பையனை நம்பாமல் ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? உங்கள் பையன் சேது தமிழ்செல்வி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் நீங்கள் தாமரை கூட கல்யாணம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரையும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். அவங்க பார்த்து என்ன ஏதுன்னு முடிவெடுக்கட்டும், உண்மை என்னன்னு டாக்டரால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அங்கே தாமரையவும் இங்கே சேதுவையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்து சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணே வேண்டான்னு சொல்லுனே, நீ என்ன நம்ப மாட்டியா? தாமரையை நம்ப மாட்டியானே? நாங்கள் சொல்கிறது அம்புட்டும் உண்மைதானே, தாமரை எதுக்கு பொய் சொல்லணும்? உன்னையே நம்பிட்டு இருந்தோமேனே, நீ இப்போ அமைதியாக இருக்கிறதுனால நானும் தாமரையும் ஏமாந்து போயில நிற்கிறோம். அந்த தமிழ்செல்வி வேணும்னே போலீஸை கூட்டிகிட்டு வந்து என்னையும் தாமரையும் அவமானப்படுத்துகிறாளே, நீ தானே ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சாவித்திரி அழுதுட்டுருக்காங்க. உடனே அப்பத்தாவும், நீ கொஞ்சம் அமைதியாக இரு சாவித்திரி, நடக்கிறது எல்லாம் சரியாக தான் நடந்துட்டுருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் தமிழ்செல்வி கொடுக்கலன்னா நீ நினச்சதெல்லாம் நடந்திருக்குமே. அப்போ என் பேரன் ஆசைப்பட்டு வாழணும்னு நினச்ச வாழ்க்கை இல்லாமல் போயிருக்கும். பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு சேது எப்படி நல்லா வாழ முடியும்? இங்கே தமிழ்செல்வி எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. அதான் போலீஸ் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்கல்ல, டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க திரும்பி வரும்போது என்ன முடிவுன்னு தெரிய வந்துடும். இப்போ தாமரையும் நீயும் சொன்னது உண்மையா பொய்யா? இல்லை உண்மையாகவே சேது மேலே தப்பு இருந்தா கல்யாணத்தை நடத்திக்கோங்க, ஆனால் தப்பே இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேரையும் நானே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் செல்லப்பாண்டி சொல்கிறாரு, நானும் அதை தான் சொல்கிறேன். என் மாப்பிள்ளை சேது மேலே இருக்கிற எனக்கு இருக்கிற நம்பிக்கை இந்த வீட்டில் உள்ள ராஜாங்க ஐயாவுக்கு இல்லையே. இங்கே உண்மை என்னன்னு தெரிய வரப்போகுது. இந்த வரக்கூடிய முடிவில் சேது மாப்பிள்ளை தப்பு செஞ்சாருன்னு தெரிய வந்தா நீங்கள் தாராளமாக இங்கே தாமரை கூட கல்யாணத்தை சேதுவுக்கு வைங்க, நான் அதில் ஒன்றும் சொல்ல மாட்டேன், என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் இங்கே சேது மாப்பிள்ளை மேலே தப்பு இல்லைன்னு மட்டும் முடிவு வந்ததுன்னா உங்கள் யாரையும் நான் சும்மா விடவும் மாட்டேன். இங்கே சேது தம்பி மேலே தப்பு இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாத்துறேன் அந்த தாமரையவும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும்னு நினச்ச போலீஸும் இங்கே தாமரையவும் இங்கே சேதுவையும் இங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட இங்கே போலீஸ் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதில் யார் மேலே தப்பு இருக்குது, தப்பு செஞ்சதா சொன்ன இந்த தாமரை சொல்கிறது உண்மைதானா அப்படின்றத நீங்கள் தான் நிரூபிக்கணும், அப்போ தான் தமிழ்செல்விக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போய் என்னென்ன விஷயத்த அவங்க வந்து கேட்கணும்னு நினச்சாங்களோ எல்லாத்தையுமே விவரமாக கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா தாமரை அழுதுகிட்டே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நானே உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு என் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதனால் நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன். எங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் எதுவுமே நடக்கலை. இந்த உண்மையை நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டாம், தேவையான பணத்தெல்லாம் கொடுத்துட்றேன். ஆனால் ஆமாம், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நடந்தது எல்லாமே உண்மைதானே சொன்னால் கல்யாணம் நடந்துரும், தமிழ் செல்வியும் அவள் வேலையை பார்த்துட்டு போயிடுவாள்ல அப்படின்னு சொல்ல, ஏமா இப்படி பொய் சொல்லி அடுத்தவங்களோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? நான் பொய் சொல்ல மாட்டேன், நடந்ததை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு தாமரையை டாக்டர் வெளுத்து வாங்குறாங்க. பொய் சொல்லி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என்ன வேற பொய் சொல்ல சொல்கிறீங்களா, என்ன நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கே வந்து டாக்டரும் போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சேது தம்பி மேலே தப்பு இல்லை, இந்த தாமரை வேணும்னே திட்டம் போட்டு தான் இப்படி பொய் சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால சேதுவையும் இங்கே தமிழ் செல்வியவும் ஒன்று சேர்ந்து வாழ சொல்லுங்க, அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். பொய் சொன்ன இந்த தாமரையவும் நீங்கள் சும்மா விடாதீங்க, அதான் தமிழ் செல்வி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு டாக்டரும் ரொம்ப தெளிவாகவே தாமரையை பற்றி எல்லா உண்மையும் இங்கே போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்க சாவித்ரி என்ன நடந்ததோ தெரியலையே, தாமரை சொன்னது அம்புட்டும் பொய், அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா இங்கே ராஜாங்கம் என்ன என்னையே சும்மா விட மாட்டாரு. என்னையும் தாமரையவும் நம்பி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் ராஜாங்கம் என்ன செஞ்சாங்களே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க சாவித்ரி. அந்த சமயம் ராஜாங்கத்தோட வீட்டுக்கு சேதுவும் தமிழ் செல்வியும் கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வராங்க. இன்னொரு பக்கம் இங்க தாமரை அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு சாவித்ரி சொல்றாங்க, என்னாச்சு தாமரை, என்னாச்சு, இந்த தமிழ் செல்வி என்ன இம்பிட்டு சந்தோஷமா வரா அப்படின்னு கேட்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுமா, டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, நான் சொன்னது அம்புட்டும் பொய்ன்னு போலீஸ்க்கும் தெரிஞ்சிருச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்ததால என்னை வெளுத்து வாங்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க தாமரை. ராஜாங்கத்துக்கு அப்பதான் புரிய வருது, தமிழ் செல்வி சொன்னது எல்லாமே உண்மை, சேது மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த தாமரை தான் ஏமாத்திருக்கா. சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தாமரையும் சாவித்திரியும் போட்ட நடித்ததுனால நாமளும் ஏமாந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டோமே, இங்கே செல்லப்பாண்டியும் தமிழ் செல்வியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததால தான் உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு. ஒரு பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை பார்த்தனே தவிர்த்து சேது மேலே தப்பு தப்பு இல்லைன்றதை நான் கண்டுக்காமல் இருந்துட்டேன். என் பையனை நானே வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே இங்கே அமைதியாக இருக்க, உடனே அங்கே வந்த போலீஸும், பார்த்தீங்களா உங்கள் பையன் சேது இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு, அவர் தமிழ் செல்வி கூட வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு, ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் பிரித்து வச்சுருக்கீங்க, இதெல்லாம் பெரிய தப்பு. ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களை பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது யாருன்னு தெரியுதா? தாமரையும் சாவித்திரியும் தான். அவங்க உன் தங் உங்கள் தங்கச்சியாகவே இருந்தாலும் சொத்து மேலே உள்ள ஆசையில் சேதுவை இங்கே தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற எண்ணத்தில் உங்களை ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இங்கே சேது எந்த தப்பும் செய்யலை, இவங்களுக்கு இடையில எந்த ஒரு தப்பான விஷயமும் நடக்கவே இல்லை. இங்கே பொய் சொல்லி ஏமாத்துனது எல்லாமே இந்த தாமரை தான். தமிழ் செல்வியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டது தான் இது அப்படின்னு சொல்லி பொய் சொன்ன தாமரையை ராஜாங்க முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க அங்கே போலீஸும். இங்கே உடனே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, விடுங்க என் பொண்ணை விடுங்க, அவள் ஏதோ தெரியாமல் ஒரு தப்பை செஞ்சுட்டா, அவள் பொய் சொல்லிட்டா, அதுக்காக இப்படி அவளை வெளுத்து வாங்குறது, என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் அழுதுட்டு நிற்கிறாங்க. உடனே செல்லப்பாண்டி சொல்கிறாரு, என்ன ராஜாங்க ஐயா உண்மை என்னன்னு தெரிஞ்சதுல, என் பொண்ணு எதுக்காக இன்னும் செட்டில் இருக்கணும்? மாப்பிள்ளை சேது கூட ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் நல்லபடியாக வாழட்டும். அதே மாதிரி பொய் சொன்ன இந்த தாமரையும் சாவித்திரியும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. நீங்கள் தான் எந்த பக்கம் தக்கு தப்பு இருக்கோ சரியான நியாயத்தை சொல்வீங்களே, இப்போ இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, இல்லைனா போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல இங்கே கண் கலங்கி போய் இங்கே சாவித்திரியை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு ராஜாங்கம். ராஜாங்கத்தை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாற்றி தாமரை சேதுவோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு திட்டம் போட்ட இங்கே சாவித்திரி தாமரையை சும்மா விடக்கூடாதுன்னு தமிழ் செல்வியும் செல்லப்பாண்டியும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால அவங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கி தாமரை சாவித்திரியை போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே செல்லப்பாண்டி ராஜாங்கத்துக்கிட்ட, நான் செஞ்சது ஏதாவது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, அதுக்குன்னு என் பொண்ணோட வாழ்க்கையை ஏதாவது செய்யணும்னு நினைக்காதீங்க, சேதுவையும் என் பொண்ணு தமிழ் செல்வியவும் பிரிக்கணும்னு நினைக்காதீங்க, அவங்க ஒன்று சேர்ந்து வாழட்டும், அதான் எனக்கு சந்தோஷம்னு சொல்ல, என் வீட்டில் உள்ளவங்களை நம்பி நான் எடுத்த முடிவால் இப்போ நான் அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்விக்கிட்டையும் செல்லப்பாண்டிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, இனி இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி வெளியில் கார் செட்டில் தங்க வேண்டாம், எல்லா உரிமையோடையும் இந்த வீட்டிலையே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தலை குனிஞ்சுக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வியாலையும் செல்லப்பாண்டியாலையும் உண்மை என்னன்னு தெரிய வந்ததால இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்துருக்கிறத பார்த்துட்டு அப்பத்தா மோகனா கருப்புன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் இந்த தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வந்துட்டா, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி.